கரூரில் தவெக தலைவர் விஜய் நடத்திய பிரச்சாரக் கூட்டத்தில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. சம்பவம் தொடர்பாக தமிழக அரசு அமைத்த ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஒரு நபர் ஆணையம் விசாரணை நடத்தி வருகிறது. மேலும் உயர்நீதிபதியின் உத்தரவின்படி ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் நாமக்கல் எஸ்பி அடங்கிய சிறப்பு புலனாய்வு குழுவும் விசாரித்து வருகிறது. ஏற்கனவே தவெக Karur மாவட்ட செயலாளர் மதியழகன் மற்றும் மத்திய மாநகர பொறுப்பாளர் பவுன்ராஜ் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே சம்பவம் தொடர்பாக தவெக நிர்வாகிகள் என் ஆனந்த் மற்றும் சி.டி. நிர்மல்குமார் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதற்கு முன் ஜாமீன் கேட்டு இருவரும் நீதிமன்றத்தில் முறையிட்டனர். அந்த மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது. இருவரும் தற்போது தலைமறைவாக இருக்கின்றனர். இதனிடையே தவெகவின் மற்றொரு நிர்வாகியான ஆதவ் அர்ஜுனா மீது சமூக வலைதளத்தில் வன்முறையை தூண்டும் வகையில் பதிவிட்டு பின்பு நீக்கியது தொடர்பாக அவரும் கடும் விமர்சனத்துக்கு ஆளாகியுள்ளார். சம்பவத்தில் உயிரிழந்த குடும்பத்தாருடன் விஜய் video காலில் பேசியதாக அண்மையில் தகவல்கள் வெளியானது. இதையடுத்து அக்குடும்பத்தாரை கரூரில் உள்ள ஒரு திருமண மண்டபத்திற்கு வரவழைத்து அங்கு அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல விஜய் திட்டமிட்டிருப்பதாகவும் தகவல் வெளியானது. இந்த நிலையில் இயக்குநர் மற்றும் நடிகர் சேரன் விஜயை விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், உயிரிழந்தவர்கள் குடும்பங்களை கூட வரவச்சுதான் ஆறுதல் சொல்வீர்களா சார்? ரொம்ப தவறா இருக்கு விஜய். நேர்ல ஒவ்வொருவர் வீட்டுக்கும் போறதுதான மரியாதை. அப்போதுதான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் களங்கம் விலகும். அது முடியாதுன்னா எதுக்குமே உங்களால மக்களோட நிக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார்.